பாக்கெட்ல இருக்கிறது பாலே கிடையாது. நான் வேற சொல்லணுமா என்ன? அது சக்கப்பால்னு பேரு, சரியா? பாலுனா அதுல கொழுப்பு இருக்கணும், அதுல இருக்க வேண்டிய சத்தெல்லாம் இருக்கணும். இவர் அதை எடுத்துருவாராமா. அதை அடிச்சு எடுத்த உடனே இது கெட்டு போக போகும். அது கெட்டு போனது தெரியாம இருக்கிறதுக்கு பிரிசர்வேட்டிவ் கெமிக்கலை ஆட் பண்ணுவாராமா. காலை உடைச்சிட்டு ஒட்டுக்கால் போட்ட மாதிரி. அப்புறம் அது கெட்டு போகாதது வெளியே தெரியாமே இருக்கிறதுக்கு கூலிங்கிலேயே வச்சிருப்பாராமா. போனா கூட தான் நாத்தம் அடிக்காது, செத்து போனா ஃப்ரீசர்ல வச்சிருந்தா. அதே கதை தான் இது. பால் வாங்கணும்னு ஃப்ரீஜுக்குள்ள வைக்க சொல்லுவானே, ஆமாவா இல்லையா? அதோட ரகசியம் இதுதான். நீங்க சாப்பிடுங்க. கம்ப்யூட்டர் வச்சிருக்கு நல்லா சாஃப்ட்வேர்ல புழங்குறவங்க நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பால் நல்ல பால் கிடைக்கும். பால்காரனை மதிக்கணும். அவங்கிட்ட நம்ம சொந்தக்காரங்கிட்ட பேசுற மாதிரி சிரிச்சு பேசணும். அப்பதான் பால்காரன் என்ன பண்ணுவான், அவன் எவனாவது அட்வான்ஸ் வாங்கிட்டு போறானா பாருங்க, ஊத்திட்டு ஒரு மாசம் கழிச்சு தான் காசே கேட்கறான். அவன் எவ்வளவு மரியாதைக்குரியவன் இல்லையா? ரேஷன் கடையில போனா கூட ஒரு ரூபா அரிசி போட கூட ஒரு ரூபாய் வாங்கிட்டு தான் அரிசி கொடுக்கான். ஆனா பால்காரன் பாருங்க, பாலை ஊத்திட்டு ஒரு மாசம் கழிச்சு தான் வாங்குவான். அன்றாடம் வாங்கிக்க அப்படின்னா இல்ல இல்ல நான் மொத்தமா வாங்கிக்கிறேன் அப்படிமா. எவ்வளவு நல்ல அண்ணாமலை, எவ்வளவு நல்ல மனுஷங்க. ஆனா நமக்கு அண்ணாமலை பிடிக்காது. யோசனை பண்ணுங்க, தேடுங்க, கிடைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. பசுமாட்டு பாலு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அந்த மாதிரி ஆளுகளை ஊக்கப்படுத்துங்க. அடே அப்பா, கூட ஒரு ரூபா வச்சுக்கடா சாமி, கொண்டு வந்து ஊத்திட்டு போடா, வேணா அட்வான்ஸா கூட வாங்கிக்கடான்னு சொல்லுங்க. சந்தோஷமா ஊத்துவான். அம்மா பால் வந்திருக்கம்மா அப்படிமா. நல்ல பால் கிடைக்கும்.